ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 49வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என்முன் இருக்கிறது.
இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் இக்கட்டான சூழ்நிலைகளிலே கர்த்தர் எங்களை கைவிட்டார், ஆண்டவர் எங்களை மறந்து விட்டார் என்று சொன்னார்கள். இதை கேட்ட கர்த்தர் தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லும்போது, என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று உறுதிபடச் சொல்லியிருக்கின்றார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டமான சூழ்நிலைகள் வரும்போது இப்படிப்பட்ட மனநிலையில் தான் காணப்படுவோம். ஆகவே இந்த காலை வேளையில் கர்த்தர் நமக்கு சொல்லுகின்ற வார்த்தை, என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கின்றது. ஆகவே இந்த காலை வேளையில் கர்த்தர் நமக்கு சொல்லுகின்ற காரியம், நாம் அவருடைய உள்ளங்கைகளில் வரையப்பட்டிருக்கின்றோம். அப்படி என்றால் கர்த்தருடைய கரத்தில் நாம் இருக்கின்றோம். அதிலிருந்து ஒருவனும் நம்மை எடுத்துக்கொள்ள முடியாது. அதோடு உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று சொல்லுகின்றார். மதில்கள் என்பது வீட்டை சுற்றிலும் அல்லது பட்டணத்தை சுற்றிலும் கட்டப்படக்கூடியது. நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பத்தின் பாதுகாப்பு எப்போதும் கர்த்தருக்கு முன்பாக இருக்கின்றது. அவரை அறியாமல் ஒரு மனுஷனோ பிசாசோ நம்மை நெருங்குகிறதற்கு இயலாது. கர்த்தருடைய கண்கள் எப்போதும் அதை பார்த்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நாம் ஒரு உத்தரவாதம் உள்ள வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் அவிசுவாசம் கொண்டு கர்த்தர் என்னை கைவிட்டு விட்டார், மறந்து விட்டார் என்று நினைக்கவோ சொல்லவோ முற்படாதபடி, என் கர்த்தருடைய உள்ளங்கைகளில் நான் வரையப்பட்டிருக்கின்றேன், என் மதில்கள் எப்போதும் என் கர்த்தருக்கு முன்பாக இருக்கின்றது என்கிற விசுவாசத்தோடும் விசுவாச அறிக்கையோடும் அதன் உறுதியோடும் ஒவ்வொரு நாளும் முன்னேறி செல்லுவோம். இந்த நம்பிக்கையோடு அடியெடுத்து வைத்து இந்த நாளில் முன்னேறி செல்லுவோம். கர்த்தர் நம்மோடிருந்து வெற்றி சிறக்க பண்ணுவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நீர் எங்களை உம்முடைய உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மதில்களை எப்போதும் உம்முடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம். பாதுகாப்பான உத்தரவாதமுள்ள ஒரு வாழ்க்கையை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீரே. தீங்குகளை கண்டு அஞ்சாமல், சூழ்நிலைகளை கண்டு பின்வாங்கி செல்லாமல், விசுவாசத்தின் உறுதியோடு முன்னேறி செல்ல மனதிடனை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.